ஹாய் மக்களே, நம்ம உலக வரலாற்றை ஒரு தடவை திருப்பி பார்த்தோம்னா அதுல கட்டாயமா adolf hitler இடம் பெற்றிருப்பான். அவனோட வாழ்க்கை பல மர்மங்கள் நிறைஞ்சதா இருந்தது. இன்னும் சில பேர் அவன் 1945 இறக்கவே இல்லை, 95 வயசு வரைக்கும் அர்ஜென்டினா நாட்டில் வாழ்ந்துதான் இறந்தான் அப்படின்னு சொல்றாங்க. இறக்க குணமே கொஞ்சம் கூட இல்லாம கொடூரமான சிந்தனையை கொண்டவன் தான் இந்த adolf hitler. அவனோட வாழ்க்கையை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். நான் உங்கள் மாயங்களை விளக்கும் mysteries வித் விவேக். வாங்க வீடியோக்குள்ள போலாம். adolf hitler அவனோட நாடு மற்றும் பல பேத்துக்கு பண்ண கொடூரம் கொஞ்சம் நெஞ்சம் இல்ல. அவன் ஒரு மனநலம் பாதிக்கப்பட்ட பதவி வெறி பிடிச்சவன்னு கூட சொல்லலாம். உலகத்தில் இருக்க எல்லா ஜூஸையும் கொல்றதான் தன்னோட லட்சியமா வச்சிருந்தான் அப்படிங்கிறது பல வரலாற்று ஆசிரியர்களோட கருத்து. அவன் தேர்ட் ரீச்னு சொல்லப்படுற தன்னோட நாசிப்படையை ரெடி பண்ண முடியாம இருந்திருந்தா கூட கவலைப்பட்டிருக்க மாட்டான். ஆனா இந்த ஜூஸ் இனத்தை இந்த உலகத்தை விட்டே அழிச்சிருந்தா அவ்வளவு சந்தோஷப்பட்டிருப்பான். அப்படிப்பட்ட ஒரு பைத்தியக்கார கொடூரமான ஆள் தான் இந்த adolf hitler. adolf hitler germany யில பிறக்கல, ஆஸ்திரியால இருக்கிற புரோனோ ஆமின் அப்படிங்கிற ஊர்ல ஏப்ரல் 20 1889 பிறந்தான். அவனோட குழந்தை பருவம் அவ்வளவு மகிழ்ச்சிகரமா இருந்ததில்ல. அவனோட அப்பா அவனோட சின்ன வயசுலயே இறந்துட்டாங்க. அவனோட அம்மாவும் 1907 பிரஸ்ட் கேன்சர்ல இறந்துட்டாங்க. அவனோட பள்ளி படிப்புல அவன் சுமாரா தான் இருந்தான். ஆனா ஓவியம் வரையறதுல ரொம்ப ஆர்வமா இருந்தான். அதனால அவன் வியன்னால இருக்கிற ஓவிய கல்லூரியில சேரணும்னு ஆசைப்பட்டான். ஆனா அந்த கல்லூரியில அவன் 2 முறை தேர்வு எழுதியும் அவனால தேர்வாக முடியல. ஏன்னா அவனுக்கு கட்டடங்கள் வரையறதுல தான் திறமை இருந்ததே ஒழிய மனிதர்கள், இயற்கை போன்றவற்றையெல்லாம் வரையறதுக்கு திறமை இல்லை. ஆனாலும் பின்னாளில் அவன் சர்வாதிகாரி ஆனப்புறம் germany யோட அருங்காட்சியகத்துல மற்ற மாடர்ன் ஓவியங்களை எல்லாம் நீக்கிட்டு அவனோட ஓவியங்களை வச்சிருந்தாங்க. போருக்கு முன்னாடி பிடிமானமே இல்லாத அவனோட வாழ்க்கையில ஆன்டி செமிட்டிசம் அப்படின்னு சொல்லப்படுற ஜூயிஸுக்கு எதிராகவும் ஏன் கம்யூனிஸ்ட் மேலேயும் வெறுப்ப வச்சிருந்தான். அப்ப அவனோட பேரு adolf hitler இல்ல, அடால்ஃப் ஷிக்கல் குரூபர் அப்படிங்கிறது தான். அவன் முதலாம் உலக போறப்போ germany ஆண்ட பவேரியன் ஆர்மியில சேர்ந்தான். முதல்ல அவனுக்கு உடல் தகுதி இல்லைன்னு ராணுவத்துல சேர்த்தல. ஆனா அவன் பவேரியன் ராஜா லூயிஸ் த்ரீக்கு ஒரு பெட்டிஷன் எழுதி தன்னை ராணுவத்துல சேர்த்திக்க சொல்லி கேட்டதுனால அவனை திருப்பி சேர்த்திக்கிட்டாங்க. முதலாம் உலக போர்ல வெற்றி பெற்ற வெஸ்டர்ன் அலையன்ஸ் சொல்லப்படுற France, Italy, Great Britain, Russia, Japan மற்றும் United States, Germany, Austria, Hungary மற்றும் டர்க்கிக்கு எதிராக கடுமையான தடைகளை விதிச்சாங்க. இதனால அந்த நாடுகள் கடுமையா பாதிச்சுது. இந்த நேரத்துல தான் adolf hitler ஜெர்மானிய மக்களுக்காக குரல் கொடுக்க ஆரம்பிச்சான். இதனால ஜெர்மானிய மக்கள் ஹிட்லரோட யோசனைகளுக்கெல்லாம் நல்ல வரவேற்பு கொடுக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா adolf hitler ஜெர்மானிய மக்களோட வறுமை, இயலாமை, சுதந்திரம் ஆகியவற்றுக்காக குரல் கொடுக்க ஆரம்பிச்சிருந்தான். அவன் அதை தனக்கு எப்படி சாதகமா மாத்திக்கணும்னு தெளிவா தெரிஞ்சு வச்சிருந்தான். முதலாம் உலகப் போர் முடிஞ்ச உடனேயே hitler அரசியல்ல சேரணும்னு முடிவு பண்ணி 1919 ஜெர்மன் ஒர்க்கர்ஸ் பார்ட்டியில சேர்ந்தான். அங்க அவனோட பேச்சு திறமையால அந்த கட்சியோட சேர்மன் ஆண்டன் ட்ரெக்ஸ்லர் உட்பட எல்லாரையும் கவர்ந்துட்டான். இந்த ஜெர்மன் ஒர்க்கர்ஸ் பார்ட்டி தான் பின்னாடி நாசி பார்ட்டின்னு மாறிச்சு. 1923 adolf hitler ரைட் விங்னு சொல்லப்படுற வலதுசாரிகள் கூட சேர்ந்து சதி நடத்தி அப்ப இருந்த குடியரசு கட்சியை பதவியிலிருந்து தூக்க பார்த்தான். இதனால ஹிட்லருக்கு 5 வருஷம் கடுங்காவல் தண்டனை கிடைச்சது. ஆனா அவன் சிறையில 9 மாசம் தான் இருந்தான். அங்கதான் அவன் தீவிரவாதத்து மேல தனக்கு இருக்க நம்பிக்கையை மெயின் கெம்ப், அதாவது எனது போராட்டம் அப்படிங்கிற தன்னோட சுயசரிதை மூலியமா எழுதி காட்டினான். அவனோட சுயசரிதை அவனோட பல தரப்பட்ட யோசனைகள் மற்றும் நோக்கங்களோட தொகுப்பா இருந்தது. அது இன பாகுபாடு பத்தியும் நாடுகளுக்கிடையே மற்றும் ஒவ்வொரு தனி மனிதனுக்கிடையே உள்ள பாகுபாடு பத்தியும் மற்றும் மனித இனத்திலேயே சிறந்த இனம், மாற்ற முடியாத இனம் தங்களுடைய ஆரிய இனமான ஜெர்மானியர்கள் இனம் தான் எழுதியிருந்தான். அவன் யூதர்கள் மேல ஒரு அளவு கடந்த வெறுப்பை வச்சிருந்தான். அதே மாதிரி தான் தலைமை பதவிக்கு வர்றதுக்காக இந்த வெறுப்பை ஒரு கருவியாகவே அவன் யூஸ் பண்ணான். ஜனவரி 1933 adolf hitler அதிபரே ஆயிட்டான். அவன் பதவி ஏற்ற நாலே வாரத்துல ரெய்ஸ்டாக் பில்டிங்னு சொல்லப்படுற ஜெர்மனியோட பாராளுமன்ற கட்டடம் தீ பிடிச்சி இடிஞ்சு விழுந்துருச்சு. அதை செஞ்சது ஒரு டச் கம்யூனிஸ்ட் வேண்டர் லூபே அப்படிங்கிறவன் தான். இதனால germany நாடே பயங்கர குழப்பமாகவும் பதட்டமாகவும் கலவரமாகவும் ஆனது. இதனால ஹிட்லருக்கு காவல்துறையோட கண்ட்ரோலும் அரசியல்ல முக்கியமான முடிவுகள் எடுக்கிற கண்ட்ரோலும் கொடுத்துட்டாங்க. இதுவே ஹிட்லருக்கு ஒரு சர்வாதிகார ஆட்சி அமைக்கிறதுக்கு ஏதுவா அமைஞ்சிருச்சு. சர்வதேச நாடுகளோட பொருளாதார கொள்கைகளை நினைச்சிட்டு இருந்த ஜெர்மனிய மக்களுக்கு ஹிட்லரோட இந்த செயல் மிகவும் கவலைப்பட வச்சது. நாடே பதட்டமா இருந்தது. ஆயிரக்கணக்கான ஜெர்மனிய ராணுவ வீரர்கள் பெர்லின் தெருக்கல்ல மார்ச் பாஸ்ட் பண்ணிட்டு அடால்ஃப் ஹிட்லரை பார்த்து கையை தூக்கி சல்யூட் அடிச்சிட்டு போயிட்டு இருந்தாங்க. இந்த சமயத்துல தான் செப்டம்பர் 1 1939 hitler போலந்து நாட்டை பிடிச்சான். போலந்தை ஈஸியாவும் குயிக்காவும் பிடிச்சிடலாம், இதுக்காக பிரிட்டிஷ்காரங்களும் பிரெஞ்சுக்காரங்களும் தம் மேல போர் தொடுக்க மாட்டாங்க அப்படின்னு அவன் போட்ட கணக்கு தப்பாயிருச்சு. செப்டம்பர் 3 1939 பிரிட்டிஷ் germany மேல போர் அறிவிச்சது. அதை தொடர்ந்து பிரான்சும் germany மேல போர் அறிவிச்சது. ஆனா இது எதை பத்தியும் கவலைப்படாத adolf hitler ஜூன் 1941 அப்ப சோவியத் யூனியன் சொல்லப்பட்ட Russia மேல போர் தொடுத்தான். அதுதான் உலக வரலாற்றிலேயே மிகப்பெரிய போரா பேசப்பட்டது. அடுத்து hitler 1941 டிசம்பர்ல யுனைடெட் ஸ்டேட்ஸ் மேல போர் அறிவிச்சான். இந்த இரண்டாம் உலக போர்ல 7 கண்டங்கள்ல அண்டார்டிகாவை தவிர 6 கண்டங்கள் சண்டையில இருந்தது. இந்த போர்ல மட்டும் 5 கோடி பேர் இறந்தாங்க. யுனைடெட் ஸ்டேட்ஸ், கிரேட் பிரிட்டன், அப்புறம் வெஸ்டர்ன் அலைஸ்ன்னு சொல்லப்படுற france, சைனா, சோவியத் யூனியன் எல்லாம் சேர்ந்து நாசி germany, இத்தாலி மற்றும் ஜப்பான் மேல தாக்குதல் நடத்தினாங்க. அதே சமயத்துல ஹிட்லரோ உலகத்தில் இருக்க எல்லா ஜூஸையும் அழிக்கிறது தான் தன்னோட கடமை அப்படிங்கிறதுல பிடிவாதமா இருந்தான். அதனால அவன் எந்தெந்த முறையில வழியில அந்த பயங்கரத்தை நிறைவேற்றணும்னு நினைச்சானோ அதையெல்லாம் அவன் பயன்படுத்தினான். கான்சென்ட்ரேஷன் கேம்ப்னு சொல்லக்கூடிய மரண கூடத்துல மக்களை கூட்டம் கூட்டமா அடைச்சி வச்சு இதெல்லாம் அவன் நிறைவேற்றினான். ஜூன் 6 1944 அலைடுன்னு சொல்லப்படுற கூட்டணி படைகளான Great Britain, United States, France, Russia, China போன்ற நாடுகள் ஆபரேஷன் ஓவர்லாடுங்கிற பேர்ல தரை, வான் மற்றும் கப்பல் படை மூலியமா பிரான்சில் இருக்க நார்மாண்டியா அப்படிங்கிற இடத்தை தாக்குறாங்க. இதுதான் இரண்டாம் உலகப் போரோட மிகப்பெரிய கடல்வழி தாக்குதல்னும் மிகப்பெரிய திருப்பு முனைன்னு சொல்லப்படுது. அந்த சம்பவத்துக்கு அப்புறம் germany மற்றும் அதோட கூட்டணி படைகள் பிரிட்டனோட அலைடு படைகள் கிட்ட சரண்டர் ஆயிருச்சு. இரண்டாம் உலகப் போர் முடிஞ்சப்போ 6 கோடி ஜூஸ்கள் கொல்லப்பட்டிருந்தாங்க. 30 ஏப்ரல் 1945 adolf hitler தன்னைத்தானே சுட்டுட்டு செத்துட்டான். அவனோட மனைவி ஈவா பிரவுனும் சைனைடு சாப்பிட்டு தற்கொலை பண்ணிட்டாங்க. இவங்க இறக்குறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் அவங்க ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சிருந்தாங்க. வரலாற்றோட கொடுங்கோலர் லிஸ்ட் அப்படின்னு எடுத்தோம்னா adolf hitler முதல் இடத்துல இருப்பான். அவன் 20ஆம் நூற்றாண்டுல கிட்டத்தட்ட ஒரு இனத்தையே அழிச்சிருந்தான். இதை இந்த உலகம் என்னைக்கும் மறக்காது, மறக்கவும் கூடாது. ஜெர்மானிய மக்கள் எதனால இந்த அருவருக்கத்தக்க கொடூரமானவனை சப்போர்ட் பண்ணாங்கிறது ஆச்சரியமா தான் இருக்கு. இதுல என்ன ஒரு மர்மம்னா, கோடிக்கணக்கான பேத்த கொன்ன இந்த மரண கூடத்துக்கு hitler ஒரு தடவை கூட போய் பார்த்ததில்ல. அதை விட காமெடி என்னன்னா, அமைதிக்கான நோபல் பரிசு லிஸ்ட்ல ஹிட்லரோட பேரும் இருந்தது. பின்னாடி அவனே அந்த போட்டியிலிருந்து விலகி germany யை சேர்ந்த யாரும் இனி நோபல் பரிசு வாங்கக்கூடாது அப்படின்னு ஒரு உத்தரவு வேற போட்டான். இதை விட கொடூரம் என்னன்னா 1938ல அமெரிக்காவோட டைம்ஸ் பத்திரிக்கை ஹிட்லரோட படத்தை அட்டப்படமா வெளியிட்டுது. கத்தி எடுத்தவன் கத்தியில தான் சாவாங்கிற மாதிரி கடைசியில adolf hitler கோலை மாதிரி தற்கொலை பண்ணிட்டு செத்தான். அவ்வளவுதான் மக்களே, இதோட இந்த வீடியோ முடிஞ்சுது. மறுபடியும் இன்னொரு வெறித்தனமான மிஸ்ட்ரியோட அடுத்த வீடியோட உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் mysteries with Vivek. Bye.